உலகத்திலே எவன் ஒருவன் உலகப் பெருமானே உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கிடைக்கும் பக்கமுறைரான பொறுத்திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகிறா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகிறார் நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா பக்கம் நேரான மக்களுடனே மாத பத்தியுடன் மேல் மூடி நீதான பட்டினுடனே மாலை இட்டு நெடிதோர் பாடை பற்றி எணைவோர் கூவி அலை நீரில் புக்குமுழுகேடு துக்கம் அது போய் வேறு பொற்றியிடவே ஆவி பிரியாமுல் பொற்கழலை நாள்தோறும் தோறும் உட்பருவினால் ஓது புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே இக்கனுகவே நாடு முக்கர் மகாதேவர் எப்பொருளுமாம் ஈசர் பேரு வாழ்வே எட்ட அறிதோர் வேலை வற்றமுது சூர்மாழ எட்டியதிரே ஏறும் இகழ் வேளால் மக்களோடு மூனி ஓர் சூழ மத்தமையில் மீதேறி வருவோனே வைத்த போல் நாடி நித்தம் அடி யார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே புக்குமுழுதான் இடு துக்கம் அது போய் வேறு பொற்றியிடவே ஆவி பிரியாமுல் பொற்கழலை நாள்தோறும் உட்பருவினால் புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே பெருமாள் வெற்றிபடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொன்னூத்தி ஒன்று பக்கமுற நேரான பொது திருப்புகள் பக்கமுற நேரான மக்களுடனே மாதர் பக்தியுடன் மேல் மூடி இனிதான நேரான மக்களுடனே மாதர் பக்கமுற நேர்மையுள்ள நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளும் மாதர்களும் பக்கத்திலே சூழ்ந்து நிற்க அன்புடனே உடலின் மேலே ஒரு மேன்மையான பட்டினுடனே மாலையிட்டு நெடிதோர் பாடையை பற்றி அணைவோர் கூவி அலை நீரில் பட்டாடையால் மூடி மாலை அணிவித்து நீண்ட ஒரு பாடையைப் பற்றி அணைபவர்கள் கூவி அழ அலை வீசும் நீரிலே புக்கு முழுகா நீடு துக்கம் அது போய் வேறு பொற்றியிடவே ஆவி பிரியாமுன் பகைவர் போல சுற்றத்தார் தீயிடவே நெருப்பு மூட்ட ஆவி பிரியாமுன் என்னுடைய உயிர் நீங்குவதற்கு முன்பாக பொற்களைய ஆழ்தோறும் உட்பிரிவினால் போது புக்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே உனது அழகிய கழலை திருவடியை தினம்தோறும் உள்ளத்து அன்புடனே ஓதுகின்ற அறிவு நீளும்படியான வாழ்க்கையை தந்தருளுக இக்கன் உகவே நாடு முக்கணர் மகாதேவர் எப்பொருளுமாம் ஈசர் பெருவாழ்வே இக்கன் கரும்பு ஏந்திய மன்மதன் உகவே அழிந்து போகும்படி நாடின திருவுள்ளம் கொண்ட முக்கண்ணர் மகாதேவர் எல்லா பொருளும் தாமாய் நிற்கும் ஈஸ்வரர் ஆகிய சிவபெருமானது பெரும் செல்வமே எட்ட அரிதோர் வேலை வற்ற முது சூர்மாள எட்டி எதிரே ஏறும் இகல் வேலா எட்டதற்கு அரிதான மிகப் பரந்துள்ள ஒப்பற்ற கடல் வற்றவும் பழைய சூரன் இறந்து படவும் எட்டி எதிரே ஏறும் மேற்சென்று எதிரிழந்து வலிமை வாய்ந்த வேலனே மக்களோடு வானாடர் திக்கில் முனிவோர் சூழ மத்தமயில் மீதேறி வருவோனே மக்களும் தேவர்களும் மன்னவரும் மின்னவரும் பல திசைகளிலும் உள்ள முனிவர்களும் சூழ்ந்து நிற்க கழிப்பு கொண்ட மயில் மயில்மேல் ஏறி வருபவனே வைத்த நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே சேமித்து வைத்த நிதி போல பிக்சட் டெபாசிட் போல உன்னை விரும்பி தினந்தோறும் அடியார்கள் வாழும்படி வைத்தபடி வைத்த தன்மையை கருணித்திரம் நீங்காத பெருமாளே உனது அழகிய திருவடியை தினந்தோறும் உள்ளத்து அன்புடனே ஓதுகின்ற அறிவு வீழும்படியான வாழ்க்கையை தந்தருள்க